சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் நம்ம விழிப்புணர்வு செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குத்தகைக்கு விடப்பட்டிருக்கிற அரசு நிலங்கள் குறித்த விவரங்களை இணையதளத்தில் பதிவேற்ற வேண்டும் சொல்லிட்டு ஹைகோர்ட் வந்து உத்தரவு போட்டிருக்காங்க. அதை குறித்து தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் தொடர்ந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிறோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் தகவல் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குத்தகைக்கு விடப்பட்டுள்ள அரசு நிலங்கள் குறித்து இணையதளத்தில் பதிவேற்றப்பட வேண்டும் என சென்னை ஹைகோர்ட் வந்து உத்தரவிட்டிருக்கிறது. மதுரையில் உள்ள அரசுக்கு சொந்தமான அஞ்சு புள்ளி தொண்ணூறு ஏக்கர் நிலத்தை பிரபல ஓட்டல் நிறுவனத்திற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு அரசு ஒதுக்கியது. இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு வழங்கப்பட்ட இந்த நிலத்துக்கான குத்தகை காலம் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டோடு முடிவுக்கு வந்தது. இதைத் தொடர்ந்து நிலத்தின் சந்தை மதிப்பின் அடிப்படையில் வாடகையை நிர்ணயம் செய்யப்பட்டது. அதன்படி முப்பத்தி ஆறு கோடியே ஐம்பத்தி எட்டு லட்சத்து அறுபதாயிரம் ரூபாய் வாடகையை செலுத்தாவிட்டால் நில ஒதுக்கீடு ரத்து செய்யப்படும் என ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு மதுரை வடக்கு தாசில்தார் உத்தரவிட்டார். இதை எதிர்த்து ஓட்டல் நிறுவனம் கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு சென்னை ஹைகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி எஸ் எம் சுப்பிரமணியம் பிறப்பித்த உத்தரவில் கூறியிருப்பதாவது, அரசுக்கு சொந்தமாக ரூபாய் முந்நூறு கோடி மதிப்பிலான நிலத்தை ஓட்டல் நிர்வாகம் கடந்த பல ஆண்டுகளாக எந்தவித கட்டணமும் செலுத்தாமல் அனுபவித்து வருகிறது. நிதி நெருக்கடி உள்ளதாக அரசு கூறி வரும் இந்த நிலையில் அரசு நிலங்களின் குத்தகைகளை மறு ஆய்வு செய்ய வேண்டியது அரசின் கடமை. அரசு நிலத்தை பயன்படுத்தி வரும் மதுரை ஓட்டலை ஒரு மாதத்திற்கு அப்புறப்படுத்தி அந்த நிலத்தை மீட்க வேண்டும். ஓட்டல் நிர்வாகத்திடமிருந்து வாடகை பாக்கியை கணக்கிட்டு வசூலிக்க விரைந்து நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். மாநிலம் முழுவதும் குத்தகைக்கு விடப்பட்டுள்ள அரசு சொத்துக்கள் குறித்த விவரங்களை மாவட்ட கலெக்டர் கலெக்டர்கள் அரசு இணையதளத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டும். அவ்வாறு பதிவேற்றம் செய்யும்போது குறிப்பிட்ட அந்த அரசின் சொத்து எந்த கிராமத்தில் உள்ளது, எவ்வளவு காலத்துக்கு எவ்வளவு தொகை எதற்காக குத்தகைக்கு கொடுக்கப்பட்டு உள்ளது என்பது போன்ற அனைத்து விவரங்களும் இடம்பெற வேண்டும். இவ்வாறு அவருடைய உத்தரவில் கூறப்பட்டிருக்கிறது. ஸோ அரசுக்கு சொந்தமான நிலங்களை குத்தகைக்கு எடுக்கிறான் தான் அதனோட முழு டீட்டெயிலையும் இணையதளத்தில் அப்லோட் பண்ண சொல்லி நீதி அரசர் இந்த உத்தரவை பிறப்பிச்சிருக்கிறாரு. ஸோ இந்த செய்தியானது ரொம்ப ஒரு அருமையான செய்தி தான். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மற்ற உறவுகளுக்கும் இந்த செய்தி போகணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் பகிருங்க. மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறொரு வீடியோ மூலம் சந்திக்கிறேன். நன்றி.